அரிசியே சேர்க்காத கோதுமை ரவை வச்சு அடை எப்படி சேர்த்து பார்த்துடலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை ரவை எடுத்து 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் 10 நிமிஷமா ஊற வச்சா 7 காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இதுலேயே வந்து நம்ம ஊற வச்ச பருப்பு சேர்த்து ரொம்ப கொரகொரப்பாக இல்லாத இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. இப்போ ரவை 10லேருந்து 15 நிமிஷமா நல்லா ஊறின்னு இருக்கு. இதை வந்து அப்படியே அரைச்சி பருப்போடு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு கப் துருகுன கேரட், அரை கப் பொடியை கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நல்லா சூடான தவால வந்து தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசா தேய்ச்சி எடுத்துன்னு மேலே நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்து நல்லா திருப்பி போட்டு எடுத்தா அரிசியே சேர்க்காத ரிச் புரோட்டீன் அடை சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இது கார சட்னியோடு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.